Mr.மண்புழு நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நாம இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா காடை பத்தி தாங்க பார்க்க போறோம். இப்போ அது எங்க பார்க்க போறோம்னா PRP poultry farm தான் பார்க்க போறோம். அண்ணன் கிட்ட தான் திருப்பி வந்திருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பைபேக் சிஸ்டத்தை பத்தி சொல்லியிருப்பாரு, என்னென்ன நன்மைகள்னு சொல்லியிருப்பாரு, கோழிங்களுக்கு வந்து வெள்ளை கழிச்சலை பத்தி பேசியிருப்பாரு. அதே மாதிரி வந்து மிஷினரிஸ் முட்டை வந்து எப்படி பொறிப்புறதுன்னு சொல்லியிருக்காரு. எல்லா வீடியோஸும் நம்மளோட இதுக்கு நம்ம கொடுக்குறோம். அதாவது டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னா எல்லா வீடியோ லைன் பை லைனா இருக்கும். மறக்காம பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்க்குற அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்க. அண்ணா மீண்டும் ஒரு வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா. மண்புழு சேனர்களுக்கு மறுபடியும் மீண்டும் PRP குடும்ப சார்பாக வரவேற்கிறேன். உங்களை மண்புழு சேனல் அத்தனை பேருக்கும் நாங்கள் வரவேற்போம். சொல்லுங்கண்ணா.
ஆனா இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல சந்தேகத்துல தான் நான் வருவேன்.
கண்டிப்பா.
அதாவது சந்தேகத்துல வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு சொன்னீங்க, ஆனா சம்மர் வந்தாலே நம்ம வந்து ஆடிலாம் இல்லப்பா, நம்மள வந்து காடை பிசினஸ் தான்ப்பா நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம். ஆமா, கண்டிப்பா.
காடைனால எது நன்மைகள் எது தீமைகள்?
ஓகே.
தீமைகள்னு சொல்லி ஒண்ணும் இல்லை.
ஆமா ஆமா.
என்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மாசம் அந்த எக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோல நம்ம போட்டிருந்தோம்.
கண்டிப்பா
அந்த எக்கு வச்சு இப்ப குஞ்சு வந்து 0 டேஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா 25 நாளுக்குள்ளே வளர்ந்துடும். அதுக்கப்புறம் 45 நாள் விட்டா முட்டை வைக்க ஆரம்பிக்கும்னு.
கண்டிப்பா.
அது ஃபுல்லாவே இந்த வீடியோல வந்த மாதிரி சொல்லுங்கண்ணா.
Okay okay.
அதே மாதிரி பைபேக் சிஸ்டமும் சொல்லிருங்கண்ணா.
காடை அண்ணா வணக்கம்ண்ணா. காடை என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப உள்ள பறவைகள். ஏன்னா நீங்க பார்த்திருக்கலாம், நம்ம காடையை பொறுத்த அளவுக்கு மழையிலும் சரி வெயிலும் சரி காட்டு சைடு இருக்கக்கூடிய ஒரு பறவை.
ம்
அதை வந்து நம்ம ஜப்பான்ல வந்து காடை ஃபுட் என்பது வந்து அங்க வெரைட்டி வெரைட்டிஸா தனியா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்தியாக்குள்ள லான்ச் பண்ணாங்க.
ம்
அந்த காடைக்கு பேர் போனது ஜப்பான் காடை அப்படின்றது வந்து ஜப்பான்ல வந்து மிகப்பெரிய நல்ல ஃபுட்டுங்கண்ணா. இதுல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கும். அதே மாதிரி முக்கியமா இதுக்கு வந்து எந்த ஒரு மெடிசனுமே நாங்க கொடுக்க மாட்டோம்.
ம்
காடைக்கு பொறுத்தளவுக்கு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வீடியோவில், எந்த ஒரு மெடிசனும் கொடுக்க மாட்டாங்க. அதாவது குழந்தையில இருந்து பெரியவர் சாப்பிடலாம். முதியோர்களே சாப்பிடக்கூடிய ஃபுட்டு நான்வெஜ்ல காடை ஒரு ஃபுட்டு டக்குன்னு எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு நம்ம கிட்ட. காடை இருக்குது, வான்கோழி இருக்குது, கடக்நாத் இருக்கு, கின்னி கோழி இருக்கு. இந்த மாதிரி வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து பல்க் குவான்டிட்டியாகவும் கொடுப்போங்க. ஒரு 10 பீஸ் 20 பீஸ் வேணாலும் நம்மள வந்து நேர்ல வந்து கண்டிப்பா கான்டாக்ட் பண்ண வாங்கலாம். ஆனா அந்த காடையில என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பெல்லாம் கோல்டு காலம் வருதோ அப்போ வந்து காடை வந்து நல்லா இருக்கும் பிசினஸ்.
ம். கோல்டு கால் வரும்போது தான்
ஆமா, கோல்டு காலம் வரும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து டக்குன்னு சமைக்கணும், ஒரு நான்வெஜ்ல ஒரு சமைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காடை ரெண்டு நீங்க அப்படியே உரிச்சு லைவா இருக்கிறத எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா போட்டு நல்லா பெப்பர் போட்டு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நம்மளோட கோல்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா எதிர்ப்பு சக்தி அதிகமாக இந்த சளியெல்லாம் வந்து வரவே வராதுங்கண்ணா, வறட்சியாயிரும்.
சுத்தமா வறட்சி ஆயிரும்.
ஏன்னா அதுக்காக காடையை பொறுத்த அளவுக்கு நம்ம கோல்டு காலத்துல நல்லா இருக்கும் வந்து வரவே இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறாங்க, ஏன்னா எல்லா உணவுகளும் நான்வெஜ்ல ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு மாநிலத்தை பொறுத்து. காடையை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில ஏரியாவெல்லாம் பாத்தீங்கன்னா காடை வந்து ஒரு இலைக்கு அப்படியே ஒரு காடை கொடுக்குற மாதிரி ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்து வச்சிருக்காங்க. அது நல்ல ஃபுட்டாகவும் இருக்கும், யாரு வேணாலும் சாப்பிடலாம்.
ம்.
கொலஸ்ட்ரால் கிடையாது, பிபி இருக்கணும், சுகர் இருக்கிறவங்க இது ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, சிக்கன் சாப்பிடக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சாப்பிட்டோம்னா ஒருத்தருக்கு வந்து அரிப்பு வரும்னா சிக்கன் நான் சாப்பிட மாட்டேன்னுவாங்க. மட்டன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குதுன்னா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு. ஆனா இந்த வெரைட்டிஸ் உணவுல வந்து சில உணவுகள் இருக்கு, இதுல வந்து கட்டுப்பாடே கிடையாதுங்கண்ணா. காடை வந்து நீங்க கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க சாப்பிடலாம், சுகர் இருக்கிறவங்க சாப்பிடலாம், பிபி இருக்கிறவங்க சாப்பிடலாம், சிறியவர்கள் இருந்து பெரியவர்களையும் சாப்பிடலாம் காடையை பொறுத்தளவுக்கு.
ம்.
அப்புறம் இது என்னன்னா லாங் ஸ்டேஜ் வளர்றது கிடையாது காடை.
ம்.
இப்போ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது லாங் ஸ்டேஜா வளர்றதா அப்படின்னா ஏன் கேட்டிருப்பாங்க, சார் எல்லா பேர்ட்ஸ்லுமே நோய் எதிர்ப்பு சக்தி தான் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க, இதுல வந்து எந்த ஒரு மருந்துமே நீங்க போறதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சில நண்பர்கள் வந்து கொஸ்டின் கேட்கறாங்க அந்த டவுட்.
பல பேருக்கு டவுட் வந்து நம்ம பழைய வீட்டில் போட்டிருந்தாங்க.
ஆனா இது என்ன காரணத்துக்காக நான் மெடிசன் யூஸ் பண்றதுல அப்படின்னா, பிறந்த டே ஓல்டு சிக்ஸ்ல இருந்து 25 நாள் 30 நாளுக்குள்ள கடைக்கு வந்து சாப்புக்கு வந்து இது போயிருது. நீங்க சாப்பிடறதுக்கு தயார் பண்ணி நாங்க கொடுத்துட்றோம் 25 to 30 நாளுக்குள்ள.
ம்.
அப்ப இதுக்கு இடையில வந்து இது மெடிசன் தேவையில்லை. குறுகிய காலமாக வளர்றதுனால அந்த காடையை பொறுத்தளவு காடையோட அதிகபட்சமாக வெயிட் எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 25 நாள் 30 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 220 கிராம் சார், 30 நாளுக்கு 220 கிராம் அதிகபட்சமாக இந்த வெயிட் வரும். அதனால இதுக்கு இடையில ஃபன்னை மட்டும் குடிக்கிற போடுற சாப்பாடு, உள்ள இருக்கிற ஃபன்னை பட் வாட்டர், இது மூணும் கண்டைன்மெண்ட் சரியா வச்சிருந்தா காடைக்கு எந்த ஒரு டிசீஸும் வராது. அதனால நீங்க எந்த மெடிசனுமே நீங்க யூஸ் பண்ணவே தேவையில்ல, அவசியம் இல்லை. அதனால இந்த ஷார்ட் பீரியட்ல வளர்ற பேர்ட்ஸ்னால இதுக்கு எந்த ஒரு மெடிசனும் நம்ம தேவையில்லை. முட்டை அதே போலதான் டே ஓல்டுல இருந்து 45 நாள்ல வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். சாப்பிட்ற முட்டையா இருந்தாலும் சரி, ஆச்சிங் முட்டையா இருந்தாலும் சரி, 45 நாள் வச்சிருக்கேன் சார்.
ம்.
எவ்வளவு காலங்கள் சார் இது முட்டை வச்சுட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல பேர்ட்ஸை வந்து பர்ஃபெக்டா நீங்க வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆளுங்க, நாங்க எல்லாம் கத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 6 month 5 month to 6 month வந்து பக்காவா லேகிங் வைக்கும். அதுவும் குறுகிய காலத்திலே கல் பண்ணிடுறாங்க.
அதாவது 45 நாள்ல இருந்து 60 நாளுக்குள்ள முட்டை வச்சு.
ஆமா, 45 to 60 நாள்ல முட்டை வந்துடும். முட்டை வந்ததுக்கு அப்புறம் ஒரு 5 மந்த் நீங்க வச்சிருக்கலாம். அதுக்கு மேல முட்டை குறைய ஆரம்பிச்சிடும், நம்ம காடை கல் பண்ணிடுவாங்க. சோ இந்த பேசிக் அடியில தான் இந்த காடை வந்து எந்த ஒரு மெடிசனுமே நம்ம யூஸ் பண்ணாம தயாராகக்கூடிய ஒரு அருமையான ஒரு நான்வெஜ் ஃபுட்டுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இப்ப சம்மர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோல்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து நிறைய நம்ம ஆடி முடிஞ்ச உடனே ஆடி அழைச்சிக்கிட்டு வரோம், ஆவணி ஓட்டிட்டு போகணும் நம்ம திருவிழா சொல்லுவாங்க. அதனால ஆடி முடிஞ்ச உடனே நம்மள எல்லா திருவிழாவும் அடைச்சிக்கிட்டு வரோம்.
உண்மைதானா?
தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு இதுக்கு மேல நிறைய வந்து தீபாவளி வருது, பொங்கல் வருது, திருவிழாக்கள் நிறைய வருது. அதனால காடை வந்து மேரேஜ் நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கும் சரி, கோயில் திருவிழாவில சரி, ஒரு விருந்து வைக்கிறாங்க அப்படின்னா காடை வந்து நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டேஜே இது மாறிடுச்சு. இப்போ வரக்கூடிய ஒரு 5 மாசத்துக்கு வந்து காடையோட ஃபீல்டு நல்லா இருக்கு. அதனால பைபாக் பண்ற மக்களும் சரி, காடை வளர்த்து எக்ஸ் கொடுக்குறன்ற மக்களும் சரி, நம்ம PRP poultry அணுகுங்க, கண்டிப்பா தர்றோம். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு 200 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற மக்கள்கள் நீங்க ஒரு 4000ல இருந்து 5000 காடை நீங்க வளர்த்தக்கூடியீங்கன்னா நாங்க பைபாக் எடுத்துக்கிறோம். இல்ல தமிழ்நாட்டுல நீங்க வேற எங்க வளர்த்துறனாலும் அங்க வந்து எங்களோட PRP சார்பாக வந்து அங்க நம்மளோட டீலர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணி தர்றாங்க. கட்டாயமாக நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு விவசாயம் சார்ந்து பண்ற மாதிரி இது ஒரு தொழிலா இருக்கிறோம். இதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்ல. நோய் வந்து இறந்தவங்க சார் அப்படின்றதும் கிடையாது. ஒரு லாங் டைம்ல நம்ம வந்து வளர்த்த கிடையாது, ஷார்ட் டைம்ல முடிச்சுக்க போறோம். அதனால இந்த காடை வந்து இவ்வளவு ஒரு அருமையான ஃபுட்டு இருக்குது. நம்ம சிக்ஸ் கொடுக்க போறோம், பெரிய கடை எடுத்துக்க போறோம், உங்ககிட்ட இருந்தாலும் நம்ம எடுத்துக்க போறோம். அதே மாதிரி கடையில ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இப்ப நிறைய பேர் வந்து சென்னையில, கோயம்புத்தூர்ல, திருநெல்வேலி, மதுரையில இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் கால் பண்ணி ஷாப்ல வந்து கேள்வி கேட்கறாங்க, சார் எங்களுக்கு கொடுக்க முடியுமான்னு. கண்டிப்பா சார், ஒரு 1500 காடை டு 2000 காடை இருக்குது அப்படின்னா நாங்க கொடுப்போங்க. இல்லை எங்க லைன்ல வண்டி வருதுனாலும் நாங்க உங்களுக்கு கொடுக்க தயார். நீங்க டீலர்ஷிப் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நாங்க கொடுக்க தயாரா இருக்கிறோங்க. நீங்க எல்லாமே எங்கிட்ட அதே மாதிரி காடை மட்டும் கிடையாது சார், நிறைய வெரைட்டிஸ் நாங்க வந்து மீட்டுக்காக வச்சிருக்கோம். காடை இருக்குது, வான்கோழி இருக்கு, கடக்கநாத் இருக்குது, டக்ஸ் இருக்குது, நம்ம சிறுவிடை பெருவிடை இது எல்லாமே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 விதமான நான்வெஜ்கள் வந்து நம்ம பறவைகள் வந்து வச்சிருக்கோம், மீட்டுக்காக வச்சிருக்கோம். இது எல்லாமே நம்ம பைபாக்கும் லைவாவும் கொடுக்க போறோம், மீட்டாவும் கொடுக்க போறோம். எக்ஸ்போர்ட் நண்பர்களுக்கும் வாங்கி பண்ணலாம் தாராளமா. அதனால யாரு வந்து நம்ம ஷாப்கார இருந்தாலும் சரி, ஃபார்ம்கார இருந்தாலும் சரி, இல்ல கட்டிங் சென்டர் இருந்தாலும் சரி, இல்ல எக்ஸ்போர்ட் நண்பர் இருந்தாலும் சரி, கண்டிப்பா எங்களுக்கு நீங்க கால் பண்ணுங்க. எங்களால முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு நாங்க பண்ணி கொடுக்குறோம் நண்பர்களே. மீண்டும் வணக்கம்.
ஆனா இருங்க இருங்க போயிடாதீங்க. இப்ப அண்ணனை வந்து இன்னைக்கும் அதாவது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சதை நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு சில விஷயம் வந்து நான் பேசணும்னு பாக்குறேன். இது போன்ற வீடியோக்கள் நீங்களும் வந்து உங்க தோட்டத்தை பத்தியோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா எது வேணா இருக்கலாம், அக்ரி சம்மந்தப்பட்டதா இருக்கலாம், இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி போல்ட்ரி ஃபார்ம்ஸா இருக்கலாம். அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி அண்ணனோட நம்பர் முழு வீடியோலுமே கீழே ரைட் சைடு கார்னர்ல வந்து எப்பவுமே நம்ம கொடுத்துருப்போம். அதனால நீங்க வந்து தொடர்ந்து கால் பண்ணுங்க. அண்ணன் கால் பண்ணி எடுக்கலையா, தம்பி கால் பண்ணுங்க, நான் வந்து லிங்க் கொடுக்குறேன்.
அதே மாதிரி நண்பர்கள் வந்து இந்த பவுடர்ல நீங்க என்ன பேர்ட்ஸ் வளர்த்திருந்தாலும் உங்களுக்கு வந்து சார் நாங்க வளர்த்திட்டோம், நாங்க எங்களால் அதை சேல் பண்ண முடியல, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. சார் நாங்க வளர்த்தலான் இருக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த நிறைய பேர் இந்த ராபிட் வளர்த்திருப்பாங்க நண்பர்கள். ராபிட் பல்கா வச்சிருக்கிற குவான்டிட்டி யாராவது இருந்தாங்க நண்பர் இருந்தாங்கன்னா எங்களோட நம்பருக்கு கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. ராபிட் வந்து இப்ப எங்க கம்பெனிக்கு தேவைப்படுது, வளர்த்துறன்னு ஆர்வப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க நீங்க.
என்ன டர்க்கி வச்சிருக்கோங்க, அதே மாதிரி டர்க்கி வந்து அடுத்த சீசன் டர்க்கி யாரு வச்சிருக்கிறீங்களோ அந்த நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. டர்க்கி வேணுன்றவங்க ஷாப்புக்கு வேணும், ஹோட்டலுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா டிஸ்ட்ரிக்டும் வந்து சப்ளஸ் கொடுத்துருங்க. அங்கங்க நம்மளோட டீமுகள் ஆபீஸ் போட்டு அங்கங்க டர்க்கி நம்ம பிசினஸ் கொடுக்க. அடுத்து தீபாவளி வந்துச்சு, தீபாவளிக்கு உண்டான டர்க்கி நம்ம பிஆர்பி பவுடர்ல வந்து தயாரா இருக்குது. நீங்க அத்தனை நண்பர்களும் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணி தரோங்க. வணக்கம் நண்பரே.
கண்டிப்பா நம்ம வந்து அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அண்ணனும் வந்து செய்வாரு. இதே மாதிரி வந்து அக்ரிகல்ச்சர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா போல்ட்ரி ஃபார்ம் பத்தி தெரியாதவங்க வந்து நான் பிசினஸ் பண்ணணும்னு சொன்னாலும் அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அண்ணன் வந்து எனி டைம் வந்து பிஸியாக தான் இருப்பாரு. ஆனா நீங்க ஃபோன் பண்ணி பேசினா ஆரம்பிச்சா அவர் அந்த வேலையை விட்டு நம்ம வேலையை தான் பேசுவாரு. சரிங்களா? அதனால வந்து மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் கிட்ட. நான் சொன்னது புரியலீங்களா உங்களுக்கு?
வணக்கம். வணக்கம்.
எவ்வளவு வேலையா இருந்தாலும் போன் அட்டன் பண்ணுவாருங்க. அட்டன் பண்ணி பேசிட்டு இது பண்ணுவாரு. சரி, ரொம்ப நன்றிண்ணா. நம்ம மீண்டும் ஒரு வீடியோல நம்ம சந்திக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகேங்களா?
நன்றி நன்றி.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மிஸ்டர் மண்புழு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா PRP poultry ஃபார்மில் தான் இருக்கும். இது வந்து அமைந்திருக்கிற இடம் வந்து அண்ணன் சொல்லுவார். ஆனால் நீங்களே சொல்லிடுங்கண்ணா.
வணக்கம் நண்பர்களே. நம்ம மண்புழு சேனல் நண்பர்கள் வந்து ஒரு அருமையான விஷயத்தை வந்து இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் சேர்த்தணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நம்மளோட லேண்ட்மார்க்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்கு பி அக்ரஹாரன் வழி Echanalli post office, Verupalli post office, Echanalli ஊர் வில்லேஜுங்க. இங்கே தான் நம்ம பவுல்ட்ரி ஃபார்ம் வந்து PRP poultry. நீங்கள் வந்து கூகுளில் டைப் பண்ணாலும் வந்துடுங்க. இந்த பவுல்ட்ரி ஃபார்ம் இங்கே தான் நம்ம அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 இயர்ஸாக தான் நம்ம இந்த பவுல்ட்ரி ஃபார்ம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம எல்லாமே வந்து பேரண்ட்லேருந்து ஹேச்சரிஸு, ஃபீடு மில்லு எல்லாமே நம்ம ஓனாக தான் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. நண்பர் வந்து நமக்கு ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிறாரு.
ஆமாண்ணா.
ஆமாம்,
ஆனால் இப்போ நம்ம வந்து எதுக்காக வந்திருக்குன்னு சொன்னால், பின்னாடி பேக்ரவுண்டில் வீடியோ ஓடிட்டு இருக்கோம், நம்ம நேயர்களும் பார்ப்பாங்க.
ஓகே, சரி,
நம்ம காடை பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சிக்குன்னு சொல்கிறதா இல்லை பெரியசுன்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரில. அதான் அண்ணங்கிட்டே கேட்டலாம்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட கேட்குறேன்.
ஓகே.
ஆனால் எப்படிண்ணா சொல்லுங்கண்ணா அது?
இப்போ நம்ம காடை வந்து குயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே பார்த்தது வந்து பெரிய காடைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பெரிய காடைங்க. இது வந்து இன்றைக்கி 28 நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி வந்து ஆமாம் 28 நாளில் இது சேலுக்கு போகக்கூடிய டைமுங்க.
28 நாள் குஞ்சு அது. ம்
நேற்றும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லிஃப்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. அது போக நம்ம பேரண்ட்டு வேறு பக்கம் இருக்குது. இப்போ முட்டை அடிக்கிட்டு இருக்காங்க ஆட்சியில்.
ம்
இந்த 28 நாளுக்கு அப்புறம் இந்த காடை வந்து மேக்ஸிமம் வந்து 22 நாள்லேருந்து 35 நாளுக்குள்ளே காடை வந்து சேல்ஸுக்கு போயிருங்க.
அது குஞ்சு பெரிச்சு 30 நாளுக்குள்ளே சேல்ஸ் அது.
சேல்ஸுக்கு போயிடும். 30 நாள்லேருந்தே சேல்ஸுக்கு போயிடும்.
ம்
ஸோ இந்த காடை வந்து உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இங்கே எங்கேயோ லோக்கல் கடை இருக்கிறவங்க இவங்க யாராவது நீங்கள் வந்து நேரடியாக என்னோடய நம்பரை காசை கடைசியில் கொடுப்பாங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு நேராக வந்து ஃபார்ம் ரேட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபார்ம் ரேட்டுக்குன்னு ஒரு ரேட் இருக்குது. அது போக டெலிவரின்னு ஒரு ரேட் வச்சுருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 30 கிலோமீட்டர் மேக்ஸிமம் எங்களோட ரெசிடென்ஸ் இந்த ஃபார்ம்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே நாங்கள் டோர் டெலிவரி கொடுக்குறோங்க. 200 காடை மேக்ஸிமம் வந்து ஆர்டர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பணம் கூகுள் பேயா ஃபோன்பேயா இல்லை நேரில் இங்கே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அங்கேயே டோர் டெலிவரி கொடுத்துருவோங்க. அது போல் காடை சிக்ஸ் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு மேக்ஸிமம் ஒரே ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேட்டு வந்து ப்ரைஸ் வச்சுருக்கோங்க. இது நீங்கள் நேரில் எங்களுக்கு வீக்லி ஒரு டைம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்போங்க. நீங்கள் வீக்லி ஒரு டைமு எங்ககிட்ட வந்தீங்க அப்படின்னா இந்த பவுல்ட்ரி ஃபார்மை வந்து இல்லத்தரசிங்களும் சரி இல்லை ஃபார்ம் வச்சு ஒரு வயசானவங்க, நாங்கள் ஃபார்ம் மெயின்டைன் பண்ணுறோங்க, எங்களுக்கு ஒரு மாதம் ஒரு 10,000 இன்கம் வேணும், நான் ஒரு செட்டு போடலாம் அப்படி இருக்க ஒரு ஆசையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து தொடர்பு பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஒரு பைபாக் சிஸ்டம் கொடுக்குறோங்க. அந்த பைபாப்பில் எப்படின்னா சிக்ஸ் இன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்க வேணும். நாளைக்கு நாங்கள் அதுக்கான மெடிசனு ஃபீடு எல்லாமே நீங்கள் இப்போதைக்கு கேஷ் கொடுத்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து அந்த காடையை பர்ச்சேஸ் பண்ணும்போது அன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் என்ன நிலவரம் இருக்கோ அந்த நிலவரத்துக்கு நாங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் சார் நீங்கள் அப்போ நிறைய எங்களுக்கு லாஸ் கேட்கல சில பேர் வீடியோவில், சார் இப்போ நீங்கள் அதிக ரேட்டு கொடுத்துட்டு நாளைக்கு வந்து கம்மி ரேட்டுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை நண்பரே. காடை அப்போ என்ன பேசிக் மார்க்கெட் ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் காடை எடுப்போம். உங்களுக்கு காடையில் லாஸ்ன்றது கிடையாது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வந்து நாங்கள் ஒரு 8 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அது ஃபீடு காஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபா போகுங்க. மார்ட்டாலிட்டி செலவு, ஃப்ரூட்டிங் செலவுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 ரூபா காஸ்ட்லி எடுக்குன்னா மேக்ஸிமம் வந்து உங்களோட காடை ரேட்டு 30 to 32 ரூபா இருக்குங்க ரேட்டு.
ஒரு காடையோட ரேட்டு.
இதில் வந்து நீங்கள் கரெக்டாக மார்ட்டாலிட்டி இல்லாமல் நீங்கள் தொழில் மாதிரி நம்ம பண்ண முடியும்னா லாஸ் கிடையாதுங்க.
ம்.
இந்த ஒரு பைபாக் சிஸ்டம் இருக்குது. ஒரு 1000 காடை வளர்த்தலாம். ஒரு மேக்ஸிமம் குவான்டிட்டி வந்து 1000 சிக்ஸாவது நீங்கள் வாங்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த காடையோட, ஏன்னா இப்போ ஒரு காடைக்கு 5 ரூபான்ற போது ஒரு 5000 ரூபாவது இன்கம் வேணும். ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரு மனிதர் உழைக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாருன்னா அவருக்கு ஒரு 5000லேருந்து 10,000 ரூபா கிடைச்சாதான் ஒரு தொழில் பண்ணக்கூடிய பிஸ்னஸுக்கு வந்து ஊதியமாக இருக்கணும்.
ஒரு நாள். ம். வேலைக்கு ஏற்ற ஊதியமாக நம்ம ரெடி பண்ணிக்கணும்.
ஆமாம், அவர் உழைக்கக்கூடிய ஊதியத்துக்கு நமக்கு கிடைக்கணும். அதனால் மேக்ஸிமம் 1000 குவான்டிட்டியாவது நம்ம எடுக்கணுங்க சிக்ஸு. அந்த மாதிரி ஒரு பைபாக் கொடுத்துட்ருக்குது.
ம்.
இந்த காடை வந்து விசேஷத்துக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாக்குள்ளே ஒரு சில பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காடை இந்த மந்தில் வந்து இந்த குளிர் காலத்தில் வந்து பயங்கரமாக பிஸ்னஸ் நல்லா இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா சளிக்கு இந்த காடையை வந்து நம்ம வந்து பெப்பர் போட்டு அப்படியே சமைச்சு சாப்பிட்டோம்னா சளி தானே போயிடும். இதில் வந்து எந்த ஒரு மெடிசனும் ஆட் பண்ண மாட்டாங்க. காடை 28 நாள்ன்றது வெறும் ஃபீட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுங்க.
ஓஹோ, எந்த ஒரு இன்ஜெக்ஷனும் மருந்து அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எந்த ஒரு மெடிசனுமே இதுக்கு not medicine, only feeds கொடுக்குங்க.
ah,
28 நாள் இந்த காடை செல் போயிடும்.
அவ்வளோதான். பிறக்குது, திரும்பி வளருது, விற்கிறதுங்க.
ஆமாம், அவ்வளோ. இந்த காடை நீங்கள் வந்து சளிக்கு வந்து அவ்வளோ அருமையாக பயன்படுத்தலாம். நம்ம லென்ஸுக்கு வந்து இந்த காடை சாப்பிடும் போது சூப்பாவா இல்லை கிரேவியாக சாப்பிடும் போது நம்ம லென்ஸில் இருக்கிற நுரையீரலெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சளி பிரச்சனை நமக்கு வராதுங்க. அதனால தான் குளிர், ஆமாங்க எடுத்துருங்க.
லங்ஸில் ஃபுல்லாகவே அது சளியெலாம் எடுத்துரும்.
குளிர் பிரதேசத்தில் வந்து டக்குன்னு சமைக்கக்கூடிய உணவாக இருக்கிறது வந்து காடைங்க. அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். பட் எல்லாருமே சாப்பிட்லாம். சிறியவங்கலேருந்து பெரியவர் வரையிலும் இந்த கறிக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. கொலஸ்ட்ரால் ஏறிடும், இல்லை வந்து அந்த பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வரும், வாயு வரும், அந்த மாதிரி இந்த காடைக்கு வந்து ஒரு கட்டுப்பாடே கிடையாதுங்க.
ஆனால் கோழியில் ஒன்று சொல்கிறாங்க, மட்டனில் ஒன்று சொல்கிறாங்க, நாட்டுக்கோழியில் ஒன்று சொல்கிறாங்க.
ஆமாம், காடை எதையுமே கிடையாதுங்க.
ஆனால் இதில் வந்து எதுவுமே இல்லை.
காடை நீங்கள் நார்மலாக சிறிய குழந்தைலேருந்து பெரிய குழந்தை வரையிலும் நம்ம சமைக்க தெரிஞ்ச வந்து சுட்டு சாப்பிட்லாம், இல்லை கிரேவி பண்ணி சாப்பிட்லாம், சூப் வச்சு சாப்பிட்லாம். கிட்ட அவங்க வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இதில் வந்து சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு உணவுங்க.
சரி, நான் இப்போ எனக்கு வழக்கம் போல் நான் கேட்குற ஒரு டவுட் ஒன்று கேட்டுறேன். என்ன டவுட்னா, பிறக்குது இன்னும் 30 நாளுக்குள்ளேயே வந்து வித்துறேன்றீங்க, அது எப்படி நான் நடுவில் அந்த முட்டை கிடைக்குது?
முட்டை காடை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 45 நாள் வந்து காடை வளர்த்துனா தாங்க முட்டை வரும்.
ஓஹோ, இதே காடையே 45 நாள் வரைக்கும் ரன் பண்ணால் முட்டை எடுத்துக்கலாம்.
ஆமாம், நான் முட்டை இடத்துல 45 நாளைக்கு முட்டை ஸ்டார்ட் ஆகுங்க.
ம்
ஒரு 50-60 நாளுன்ற போது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஃபீக் கவரேஜ் வந்துடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காடை வந்து பார்த்தீங்கன்னா 60 நாளில் நமக்கு முட்டை நல்ல ஃபீக்கேஜ் ஆகுங்க. அந்த முட்டை எவ்வளோ நாள் வைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60லேருந்து ஒரு 6 month to 5 month முட்டை வைக்குங்க. இந்த 5 மாதம் வரையும் எவ்வளோ முட்டை ஒரு காடை கொடுக்கும் அப்படின்னா 100 காடைக்கு 80 முட்டை வருங்க.
ம்
இந்த 80 முட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஹேச்சிங் பண்ணலாம், சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய வகையில் வந்து இந்த வெரைட்டி வெரைட்டியாக இப்போ வந்து காடை முட்டையில் சாப்பிட்றதுக்கு கொடுங்க. இப்போ அந்த மால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காடை முட்டை வச்சுருப்பாங்க நான் பேக் பண்ணி. இந்த காடை முட்டைக்கு நம்ம கோழி முட்டைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முட்டை சின்னதாக தான் இருக்குன்னா புரோட்டீன் லெவல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஓ
இந்த முட்டையை சாப்பிடும்போது நமக்கு அந்த பிரெயினில் இருக்கிற சோக்கெல்லாம் வந்து வரவே வராது. அதே மாதிரி இந்த காடை முட்டைக்கும் இந்த முட்டைக்கும் நான் ஏதோ வீடியோவுக்காக வந்து சொல்லலாம் அப்படின்லாம் கிடையாதுங்க. மற்ற முட்டை இந்த முட்டையை எடுத்து லேசாக வந்து அப்படியே தரையில் போட்டு ஒரு நாள் விட்டுருங்க.
ம்
ஸோ அந்த காடை முட்டை இன்றைக்கி உடஞ்சதுன்னா அடுத்து வந்து 48 மணி நேரத்துக்குள்ளே இது வந்து புழுவாக மாறிடும் காடை முட்டை.
காடை முட்டை.
மற்ற முட்டை வந்து அப்படியே கெட்டு போகும். நம்ம நாட்டுக்கோழி முட்டையாகட்டும், சாப்பிட்ற ஒயிட் முட்டையாகட்டும், பிராய்லர் முட்டையாகட்டும், கடக்நாத்தா முட்டையாகட்டும், எந்த முட்டையை நீங்கள் டெஸ்ட் பண்ணாலும் சரிங்க, ஒரு மண் இருக்கிற இடத்துல இந்த முட்டையை சாதாரணமாக கீழே போட்டுட்டீங்க அப்படின்னா மற்ற முட்டை அப்படியே கெட்டு போய் அதுக்கப்புறம் தான் புழு வைக்கும்.
ஓஹோ,
இது 48 மணி நேரத்துக்குள்ளே வித்தின் 48 மணி நேரத்துக்குள்ளே இது புழுகாக மாறிடும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம பார்த்துருக்கலாம், இப்போ ஒரு மண்புழுலேயே வந்து எந்த இடத்துல சத்து அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல மண்புழு டக்குன்னு உருவாகும்.
உண்மைதாங்க.
அப்போ இந்த முட்டையில் புரோட்டீன் லெவல் அதிகம் இருக்க போய் தான் இந்த புழுகு உடனே வைக்கும். அதனால் இது அவ்வளோ பெரிய சத்துனா அவ்வளோ ஒரு ஸ்பெஷாலிட்டியான இந்த காடை முட்டையில் வந்து விரிவாகும். அதுக்காக தான் இந்த பிஸ்னஸ் வந்து நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நிறையா பிஸ்னஸ் பண்ணாங்க இந்த பவுடர் லைனில். இந்த காடையை வந்து சூஸ் பண்ணி நாங்கள் பண்ணக்கூடிய காரணம் அதுதாங்க. ஏன் நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் அத்தனை பேரும் பைபாக் பண்ணக்கூடிய சிஸ்டம் மன்னிச்சிருக்க. நாங்கள் எத்தனை பேர் காடை வளர்த்துறதுக்கு விருப்பப்பட்டாலும் சரி, இல்லை காடை வாங்க விருப்பப்பட்டாலும் சரி, இல்லை முட்டை வாங்க விருப்பப்பட்டாலும் சரி, எங்கள் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வீக்லி ஒன் டைம் நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி சந்தேகமாக இருக்குது, காடை நான் எப்படி வளர்த்துறது, மழை காலத்தில் செத்து போகிறோம், ப்ரூடிங் போட முடியாது, அது சின்ன சின்ன குஞ்சியாக இருக்கும். மேக்ஸிமம் 6ஓட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 10 to 11ங்க. அந்த 10லேருந்து 11 கிராம் அந்த தாங்க குவாலிட்டியான சிக்ஸ். அது அப்போ தான் நம்ம வளர்க்க முடியுங்க. அந்த மாதிரி குவாலிட்டியான சிக்ஸ் நாங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோங்க. சிக்ஸு கிடைக்குது, முட்டை கிடைக்குது, காடை கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. பைபாக் அது போக கொடுத்துட்ருக்கோம். யார் காடை வளர்த்துறவங்களா இருந்தாலும் இப்போ வாரத்தில் வந்து மேக்ஸிமம் 1000 காடைக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் நாங்களே பெருசாகனா எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எங்ககிட்ட நாங்கள் மெடிசனு, ஃபீட்ஸு எல்லாமே கொடுக்குறோங்க. திரும்ப ரிட்டன் காடை நாங்களே எடுத்துக்கிறோங்க. அதனால் பார்க்குற மக்கள் சீக்கிரம் வாங்க, பண்ணிக்குவோம்.
போயிட்டே இருக்குது, டைம்லாம் போயிட்டே இருக்குது. நம்மள மாதிரி படித்த பசங்களும் வரலாம், படிக்காதவங்களும் வரலாம், விவசாயிகளும் வரலாம். விவசாயம் இல்லைங்க நான் மாடி மேலே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக மாடி மேலேயும் வளர்க்கலாம். நான் கடை நீங்கள் பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம், செட்டு அமைச்சு தரத்துக்கு அண்ணன் ரெடி. ஆனால் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து அவர்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கும் தெரியும். நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம வீடியோஸ் வந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவத்தையும் சொன்னார், தொழிலும் சொல்லியிருக்காரு, பைபேக் சிஸ்டமும் சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது நான் ஒவ்வொன்றும் வீடியோவும் தேடி தேடி போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நாங்கள் ஏன்னா அக்ரிகல்ச்சர் சார்ந்த விஷயமா நாங்கள் பார்த்து பார்த்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கு. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. நாம் வந்து அது வழக்கம் போல் நம்ம லைவ் போடலான்னு சொல்லிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு லைவாக வந்து நம்ம பேச போகிறோம். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
மிகவும் நன்றிங்கண்ணா. Okay, thank you.